என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை மாற வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்த மாற்றங்கள் வர வேண்டும் என்றுதான் தவமாய் தவம் இருந்து கொண்டிருக்கின்றாய். நானும் உன்னுடைய கோரிக்கைகளை பரிசீலனை செய்துவிட்டேன். உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்ற முடிவிற்கும் வந்துவிட்டேன். என்று நான் உனக்கு சொல்லும் ஒரு வரியை தினமும் நீ சொல்லிக் கொண்டு வர வேண்டும். சரியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் இந்த ஒரு வரியை நீ சொல்லிக் கொண்டு வா. இதற்கு நொடி போதும். அதை நாள்தோறும் காலையில் எழுந்தவுடன் ஒரே ஒரு முறையாவது சொல்லிவிட்டு பின்பு உன்னுடைய கடமைகளை செய்ய தொடங்கு. அந்த ஒரே வரியை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்டலம் நீ சொல்லிக் கொண்டு வர உன்னுடைய வாழ்க்கை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மாறும். இது நூறு சதவீதம் நிஜம். எப்படி ஒரு வரி உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும் என்று தானே கேட்கின்றாய்? சற்று விளக்கமாக கூறுகின்றேன், பொறுமையாக கேள். இதை முழுமையாக புரிந்து கொண்டு நீ சொன்னால் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் தகுந்த மாற்றங்கள் கூடிய விரைவில் ஏற்படும். உன்னுடைய ஆழ்மனதில் அற்புத சக்தியால் அடைய முடியாதது என்று இந்த உலகில் எதுவுமில்லை. உண்மையில் உனது உடல் மற்றும் மனம் ஒன்றை ஒன்று சார்ந்ததுதான். உனது ஆரோக்கியம் என்பது முழுக்க முழுக்க உன்னுடைய உடல் சார்ந்ததல்ல, உன்னுடைய மனதையும் சார்ந்ததுதான். நான் இப்போது கூறும் இந்த வார்த்தைகளை தினமும் காலையில் சொல்லிக் கொண்டிரு, அல்லது உனக்கு எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ அப்போதெல்லாம் சொல்லலாம். நீ என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும் சரி, பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருக்கும் போதுமே கூட இந்த வரியை நீ சொல்லிக் கொள்ளலாம். முடிந்தால் கண்ணாடியை பார்த்து இந்த வரியை திரும்ப திரும்ப சொல்லிக்கொள். நீ ஒரு முறை அழுத்தமாக சொல்லும் வார்த்தை உன்னுடைய ஆழ்மனது பல முறை உனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டிருக்கும். உனக்கு பிடித்த ஒரு பாடலை காலையில் நீ கேட்ட பின்பு அன்று முழுவதும் அந்த பாடலை நீ முணுமுணுத்துக் கொண்டிருப்பாய் அல்லவா? அதே போன்றுதான் இந்த நேர்மறையான ஒரு வரி உன்னை நீயே உற்சாகப்படுத்திக் கொள்ளவும் உதவும். இப்பொழுது நான் கூறுவதை சாதாரணமாக நினைத்துக் கொண்டு கடந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையையே மாற்றுவதற்கு இந்த ஒரு வரியும் ஒரு நொடியும் போதும். நீ நல்லதை நினைத்தால் நல்லவற்றை மட்டுமே ஏற்பாய். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த வரிகள் உண்மையானவை. நல்ல வார்த்தைகளை உன்னுடன் நீயே பகிர்ந்து கொள்வதன் மூலம் உன்னுடைய வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்ற முடியும். அற்புதமான வாழ்க்கையையும் அபரிவிதமான வளர்ச்சியையும் நிச்சயம் பெற முடியும்.
நினைத்ததை நினைத்தபடி அடைய முடியும். நான் இப்பொழுது கூறும் இரண்டு விஷயங்களை ஞாபகம் வைத்துக்கொள். நீ எதை அதிகம் நினைக்கின்றாயோ அதுவாகவே ஆகின்றாய். ஒத்தவை ஒத்தவற்றை ஈர்க்கும். நீ எதை அதிகமாக அழுத்தமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றாயோ அது நிச்சயமாக உன்னை தேடி வரும். இப்பொழுது நீ தினமும் ஒரு முறை ஏனும் உச்சரிக்க வேண்டிய வார்த்தைகளை கூறுகின்றேன் கேள். இதை தினமும் காலையில் எழுந்தவுடன் கண்ணாடியை பார்த்து உனக்கு நீயே சொல்லிக் கொள்ள வேண்டும். நாற்பத்தி எட்டு நாட்கள் தினமும் நீ சொல்ல வேண்டிய அந்த ஒரு வரி, உனக்கு என்ன தேவையோ அது கிடைத்து விட்டது என்று தினமும் கூற வேண்டும். உனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று வேண்டினால், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது, எனக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்த இறைவனுக்கு நன்றிகள். இந்த ஒரு வரியை ஏனும் நீ கூறிக்கொண்டு வர வேண்டும். எது உனக்கு தேவையோ அது உனக்கு கிடைத்து விட்டது என்றும் அதற்காக நன்றிகள் என்றும் சொல்லிக் கொண்டு வர வேண்டும். இந்த ஒரு வரியையாவது மனமார்ந்து தினமும் சொல்லிக் கொண்டு வர வேண்டும். முடிந்தால் அதனுடன் சேர்த்து இந்த வரிகளையும் சொல்லிக் கொண்டு வா. முதலாவதாக, என் நம்பிக்கை வலிமையானது, என்னுடைய முயற்சிகள் பல மடங்கு பலனளிக்கும், எனது பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறிக் கொண்டிருக்கின்றது, நான் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருக்கின்றேன், இறைவன் என்னை அரவணைத்து வழிநடத்துகின்றான், நான் மிக சிறப்பான வாழ்க்கையை வாழ்கின்றேன், எல்லாவற்றையும் கொடுத்த இறைவனுக்கு நன்றி. அவ்வளவுதான் மகளே. இந்த வரிகளை தினமும் சொல்லிக் கொண்டு வா. ஆத்மார்த்தமாக உண்மையாக நம்பி சொல்லிக் கொண்டு வா. இது வெறும் கற்பனையல்ல. இந்த வரிகளுக்கு அசாத்திய சக்தி இருக்கின்றது. இந்த வரிகளை நீ சொல்ல சொல்ல அந்த வரிகள் உன்னுடைய வாழ்வில் நிஜமாக நடக்கும். இது உனக்கும் பிரபஞ்சத்திற்கும் இருக்கும் ரகசியம். இந்த ரகசியத்தை தெரிந்து கொண்டால் எல்லாவற்றையும் நீ வென்று விடலாம். அதனால் நம்பிக்கையோடு கூறி வா, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று என்னுடைய பிள்ளையை காண ஒரு சந்தோஷ செய்தியுடன் வந்திருக்கின்றேன். விரைவில் வந்து இறுதி வரை கேள் தங்கமே. இனி உன் வாழ்வில் மகிழ்ச்சியான செய்திகளையே நீ கேட்கப் போகின்றாய். யாராவது எங்காவது என் மீது நம்பிக்கையுடன் என்னுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டு என் எதிரே கைகளை நீட்டினாலே போதும், உடனே அவர்கள் முன்னால் நான் தோன்றுவேன். நீயோ எப்பொழுதும் என்னுடைய நாமத்தையே உச்சரித்துக் கொண்டு என் மீது முழு நம்பிக்கை வைத்து பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றாய். உனக்காக உன்னை காண நான் வராமல் செல்வேனா? பிள்ளையே, தகப்பன் உன்னை காண வரும்போது வெறும் கைகளில் வர முடியுமா? அதனால்தான் உனக்கான அனைத்தையும் சேகரித்துக் கொண்டிருக்கின்றேன். நீ என்னிடம் கேட்ட எல்லாவற்றையும், உன்னுடைய வாழ்விற்கு உனக்கு தேவைப்படும் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டுதான் நான் உன்னை சந்திக்க வருவேன். ஆனால் நீயோ அவசரப்பட்டு என்னை மறந்து விட்டீர்களா அப்பா என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். நான் உன்னை மறக்க மாட்டேன் என் குழந்தையே, என்னால் உன்னை மறக்கவும் இயலாது. நீயோ என்னுடைய அனுகிரகத்தை விரும்புகின்றாய், நானோ உன்னுடைய விசுவாசத்தை விரும்புகிறேன். அன்பால் என்னுடைய பாதங்களை நீ இறுக பற்றி கொண்டாய். உன்னுடைய அன்பில் பரவசமடைந்து நான் உன்னை பிடித்து வைத்திருக்கின்றேன். இந்த படைப்பு அன்புமயமானது. நீயோ அன்பின் வடிவமான என்னுடைய பிள்ளை, என் மனதிற்கு நெருங்கிய பிள்ளை நீ. உனக்கு மிகவும் நெருக்கமானவன் நான். இப்படியே இருந்து விடலாம் என் கண்மணியே. இந்த அன்பை தாண்டி எதையும் எதிர்பார்க்காதே. நானும் அன்பை தாண்டி உன்னிடம் வேறு எதையும் எதிர்பார்ப்பதில்லை. உன்னுடைய பாதங்கள் எப்பொழுது என்னுடைய ஆலயங்களில் பதிந்ததோ அன்றே உன்னுடைய துன்பம் என்கின்ற கதவுகள் மூடப்பட்டு விட்டன. இன்பம் என்கின்ற கதவுகளை நோக்கி நீ மெல்ல மெல்ல அடியெடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றாய். என்னுடைய வாயிற்கதவில் நீ அடியெடுத்து வைத்ததுமே வசந்த காலத்தில் நீ அடியெடுத்து வைத்து விட்டாய். உன்னுடைய வாழ்வில் நல்லது நடக்கும், உன்னுடைய வாழ்வில் வசந்த காலம் வரும் என்று நான் ஏற்கனவே கூறியிருந்தேன் அல்லவா? அதற்கு ஒரு சில அறிகுறிகளையும் நான் உனக்கு தருவேன் என்று சொன்னேன் அல்லவா? அந்த அறிகுறிகளை நீ அறிந்தாயா? எழுந்திரு என் கண்மணி, நீ சேர வேண்டிய இடத்தை அடைவதற்கு இன்னும் ஒரு சில நாட்களே இருக்கின்றது. என்னுடைய பைசாக்களை நான் உன் கைகளில் பத்திரமாக கொடுத்து விட்டேன். நம்பிக்கை, பொறுமை என்கின்ற நாணயங்களை உன்னுடைய புத்தியிலும் கைகளிலும் நான் பதிய வைத்து விட்டேன். இவை அனைத்தும் உன்னை பாதுகாக்கும். வசந்தமான மாளிகைகளில் வாழ உன்னை நான் செதுக்கிக் கொண்டிருக்கின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் புதிய அத்தியாயம், புதிய நம்பிக்கை, புதிய உறவுகள், புதிய வேலை, செல்வம் என அனைத்தும் உன்னுடைய வாழ்வில் கொழிக்கும். உன்னுடைய புது வாழ்க்கைக்கான அறிகுறிகளாகத்தான் இந்த வார்த்தைகளை உன்னிடம் நான் சேர்த்திருக்கின்றேன். இப்பொழுது எனது இந்த வார்த்தைகளை நீ முழுமையாக கேட்டிருந்தால் எதற்கும் கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. நீ ஆசைப்பட்ட விரும்பிய அனைத்தும் உன்னுடைய கைகளில் நிச்சயமாக வந்து சேரும். நான் அதை சரியான நேரத்தில் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். நம்பிக்கை.